Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய எடிட்டர் வந்து ஒரு செம்மையான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. என்னென்னு கேட்குறீங்களா? டீமில் வந்து ஒரு பரபரப்பான ஷூட் ஒன்று போயிட்டு இருக்கிறதா வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. அதுவும் வந்து நைட் ஷூட் தாங்க. ஸோ ஆக்டர்ஸ் யாருமே வந்து அவர் வந்து போடலைங்க. ஆக்டர்ஸை வந்து ஹைட் பண்ணி வச்சுருக்காரு. பட் ஆனால் டெக்னிக்கல் டீம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மொத்த டெக்னிக்கல் டீமும் இறக்கி பயங்கரமாக ஒர்க் பண்ணுறாங்க ஸ்ட்ரீட்டில். ஸோ அது அவுட்டோர் ஷூட் தான், பயங்கர இன்வால்மெண்ட்டோடு பண்ணுறாங்க. டேரக்டர் போட்ட மாதிரி ஒரு டீம் ஒர்க் தானே. ஸோ அந்த டீமை வச்சு எவ்வளோ பயங்கர ரிஸ்க் எடுத்து ஒரு சின்ன ஷார்ட்டை எப்படி எடுக்க போகிறாங்க அப்படின்றது தான் ஸ்க்ரீனில் நம்ம பார்க்க போகிறோம். பட் இந்த பிடிஎஸை பார்த்தாலே தெரியுது, ஆல் கவுண்ட்டு பயங்கர ஹெட் கவுண்ட்டுஸும் செம்மையாக இருக்குது. இது எல்லாமே அடியாட்களாக இல்லை டெக்னிக்கல் டீமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். பட் அதை வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கல. பட் டெக்னிக்கல் டீம் மாதிரி தான் இருக்குது. எல்லாருமே வந்து இந்த கேமராக்கு பேக் சைடில் தான் இருக்கிறாங்க. ஸோ இன்னும் ஆக்டர்ஸ் யார் யார் இன்வால்வ் ஆகிருக்கிறா இதுலன்றதை வரக்கூடிய அப்- அடுத்தடுத்த அப்டேட்டில் வந்து நான் உங்களுக்கு அது தொடர்ந்து சொல்கிறேன், சரிங்களா? நம்ம மெட்ரோ ஸ்டோரியை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. அடுத்தடுத்து நம்ம வீடியோ போடும்போது உங்களுக்கு உடனே வந்துடும், ஓகேங்களா? Okay friends, thank you.